மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்களுக்கான பதிவு. மிக சிறப்பான பதிவு. என்னங்க சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லி பார்த்தா, இங்கேயே தனுசு ராசியில் பிறந்து அது மூல நட்சத்திரத்தில் பிறந்து 40 வயசாகியும் ஒருத்தர் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இல்லை 40 வயசில் நாங்களுக்கு வந்து ஒரு கல்யாணம் காட்சி நடக்கலை. இந்த மூல நட்சத்திரம்னு சொன்னாவே எல்லாம் பின்னங்கால் பெடல் அடிக்க ஓடுறாங்க. இந்த மாதிரி எவ்வளவோ மனக்குழப்பம், மன கஷ்டம். பத்தாவதுக்கு இப்போ தான் ஏழரை சனி முடிஞ்சு அதுக்கு முன்னாலேயே ஆரம்பித்து 10 வருஷமாக இவ்வளவு தான் இல்லை, வாட்டி வதங்கி நீங்கள் உட்காந்துருக்கீங்க. இந்த நேரத்தில் மூல நட்சத்திரம் சிறப்பான நட்சத்திரம், உயர்ந்த நட்சத்திரம், சிறப்பான பதிவுன்னு சொன்னால் நிறைய நண்பர்கள் என்னை திட்டுறீங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க. புயலுக்கு பின் அமைதி அப்படிங்கிறது இருக்குது. அந்த அமைதிக்கு அப்புறம் தான் ஒரு செழிப்பு அப்படிங்கிறத கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. மூல நட்சத்திரம் 27 நட்சத்திரத்தில் 19வது நட்சத்திரமாக இருக்குது. மிக உயர்ந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி ஏன் நான் சொல்கிறேன்னா, சிவபெருமான் ராமாயணத்தில் ராமபிரானுக்கு உதவுவதற்காக தவம் இருந்து மார்கழி மாதத்தில் இந்த மூல நட்சத்திரத்தில் தான் பிறப்பேன் அப்படின்னு பிறந்து ராமபிரானுக்கு உதவி செஞ்சார். அதனால் இந்த மூல நட்சத்திரம் மிக உயர்ந்த நட்சத்திரமாக தான் பார்க்கப்படுது. அது நம்மளுக்கு நல்லது நடக்குது, நல்லது நடக்கலை, அதை பற்றியெல்லாம் இல்லை. ஆனால் இது நல்ல நட்சத்திரம் தான். அதை நாம் ஃபஸ்ட்டு நம்பணும். எதுவுமே நம்பினா தான் அடுத்தது நம்மளுக்கு நல்லதாக நடக்கும் இல்லைங்களா? நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த பதிவு மூல நட்சத்திரத்தில் இருக்கிற 1, 2, 3, 4 பாதங்கள், 4 பாதங்களிலுமே தோஷத்தை போக்கக்கூடிய பதிவாக தான் அந்த பதிவு இருக்கும். அதாவதுங்க 1500 வருஷத்துக்கு முன்னையே ஒரு சோழ மன்னனுக்கு தெரிஞ்சிருக்குங்க. என்ன அப்படின்னா, இந்த தனுசு ராசியில் மூல நட்சத்திரத்தில் பிறந்து படாத கஷ்டப்பட போகிறாங்க மக்கள், அவங்களுக்கு ஒரு தோஷத்தை நீக்கக்கூடிய பரிகார ஸ்தலமாக ஒரு கோயிலை கட்டி வைக்க வேணும்னு அவருக்கு தெரிஞ்சிருக்குது. அந்த சோழ மன்னன் யாருன்னா ஸ்வேதகேதுன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய மாமன்னன்னு சொல்லலாம். ஏன்னா மூல நட்சத்திரம் இவ்வளோ சிரமப்படுதுன்னு தெரிஞ்சே அவர் அதை உருவாக்கி வச்சுக்கிறாரு. அவர் கட்டின அந்த கோயிலினுடைய சுவாமியினுடைய திருநாமம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆம்ரவனேஸ்வரர் மற்றும் அருள்மிகு பாலாம்பிகை அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயில் வந்து கட்டுறாருங்க. இந்த கோயில் வந்து மூல நட்சத்திர நண்பர்கள் ரொம்ப முக்கியமாக வழிபட வேண்டிய கோயில். ஏன் அப்படின்னா திருமண தடை கண்டிப்பாக இருக்கும், வியாபாரத்தில் மிகப்பெரிய சரிவு இருக்கும், குடும்பத்தில் ரொம்ப குழப்பம் இருக்கும். இந்த குழப்பம் அகல்றது, இந்த தடைகள் நீங்கிறதுக்கும் உங்கள் நட்சத்திரத்தினுடைய தோஷங்களை போக்கவும் நீங்கள் அவசியம் வழிபட வேண்டிய இந்த கோயில்னால் அது இந்த கோயில் தான். இந்த மூல நட்சத்திரத்தினுடைய தோஷம் போக்குறதுல இந்த கோயில் ரொம்பவுமே பெயர் பெற்றது. இந்த கோயில் வந்து 1500 ஆண்டுகளுக்கு முன்னரே இந்த மூல நட்சத்திரத்தினுடைய தோஷத்தை போக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குறிக்கோளோட கட்டப்பட்டது. இதனுடைய சிறப்புகள் நான் சொல்கிறேன், கொஞ்சம் கேளுங்க. இந்த பழமையான கோயில் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் லால்குடி பக்கத்தில் இருக்கிற மான்துறை அப்படிங்கிற இடத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கு அவசியம் மூல நட்சத்திர நண்பர்கள் போகணும். போனால் அங்கே பிரசாதமாக ஆலமரத்து வேறு மண்ணு தான் கொடுப்பாங்க. அவசியம் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அதை தவறாமல் வாங்கிக்கோங்க. இந்த கோயிலில் தலை விருட்சமாக மாமரம் இருக்குது. இதில் ஏன் இந்த சுவாமிக்கு வந்து ஆமரவனேஸ்வரர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, ஆம்ரம் அப்படின்னா மாமரம்னு பேருங்க. இந்த கோயிலில் தலை விருட்சமே மாமரம் தான். இந்த புனித ஸ்தலத்தில் நீங்கள் போயிட்டு நெய் தீபம் போட்டு சுவாமிக்கு வந்து அர்ச்சனைக்கு பூவெல்லாம் கொடுத்துட்டு வழிபாடு செஞ்சு அர்ச்சனை பண்ணிட்டு நீங்கள் வரும்போது இந்த மூல நட்சத்திரத்துடைய தோஷம் போக்கும் பரிகாரம்னே சொல்லலாம். நீங்கள் சாமி கும்பிட்டு நேராக நீங்கள் வந்து இந்த கோயிலினுடைய தலை விருட்சம்னு சொல்லக்கூடிய இந்த மாமரத்தில் பக்கத்தில் போய் நீங்கள் அமர்ந்து அங்கே வந்து மனசார நீங்கள் வேண்டி வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இங்கே நீங்கள் எவ்வளோ நேரம் உட்காந்து நீங்கள் மனசுக்குள்ளே உங்களுக்கு என்னென்ன பிரார்த்தனை இருக்குது, என்னென்ன கஷ்டம் இருக்குது, உங்களுக்கு என்னவெல்லாம் வேணும் அப்படிங்கிறத நியாயமான கோரிக்கைகளை நீங்கள் உட்காந்து நீங்கள் ஒரு தியானத்தின் மூலமாக அமைதியாக ஒரு பரிகாரமாக நீங்கள் செய்யும்போது, வேண்டுதலாக செய்யும்போது உங்களுக்கு ஒவ்வொரு காரியங்களாக தடைப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நடந்துட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அடுத்ததாக நீங்களே இன்னொரு முறை நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஆமரவனேஸ்வரர் வழிபாடு மூல நட்சத்திரத்துடைய அனைத்து தோஷங்களையும் போகுதுங்க. என்னென்ன தோஷத்தை போகுதுன்னா, திருமண தடையை போகுது, உங்கள் தொழிலில் கூடிய தடையை போகுது, தொழில் வளர்ச்சியை கொடுக்குது, மாணவர்களுக்கு கல்வி அறிவை கொடுக்குது, வேலை வாய்ப்பை வந்து கொடுக்குது, வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு புதுசாக வேலையை வந்து உருவாக்கி கொடுக்குது. பொதுவாக சொன்னால் உங்களுடைய அத்தனை தேவைகளையுமே வந்து பூர்த்தி செஞ்சு கொடுக்குது. அதாவது மூல நட்சத்திரத்தினுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செஞ்சு கொடுக்கக்கூடிய அந்த வழிவகைகளை, வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குது இந்த வேண்டுதல் மற்றும் வழிபாடுன்னு சொல்லலாம். இது வந்து ஒரு ஐதீகம்னு சொல்லலாம். இந்த கோயிலினுடைய இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தா, வருஷம் முழுசுமே சிவனுக்கு உண்டான அத்தனை பூஜைகளும் அத்தனை வழிபாடுகளும் அத்தனை விழாக்களுமே நடக்குதுங்க. ஆனாலும் இதில் ஒரு சிறப்பு இருக்குது. என்னென்னா, பங்குனி மாதத்தில் முதல் 3 நாள் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சூரியன் தோன்றி மேலே வரும்போது சூரிய கதிர்கள் நேராக போய் சாமி மேலே படுதுங்க, இறைவன் மேலே படுது. 3 நாளைக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்குது. நீங்கள் வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த பங்குனியில் முதல் 3 நாள் ஏதாவது ஒரு நாள் அங்கே போனீங்கன்னா இந்த அதிசயத்தை உங்களால் பார்க்க முடியுங்க. வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க. இதில் இன்னொரு முக்கியம் என்ன சொல்லணும்னா, பொதுவாக நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படிங்கிறத தாண்டி எந்த கோயிலுக்குமே நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போய் நீங்கள் சாமி கும்பிட்டாலும் சரிங்க, மூல நட்சத்திரத்தன்னைக்கு போய் நீங்கள் சாமி கும்பிடுங்க. அதாவது உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு, பொதுவாக நான் எல்லாத்துக்குமே சொல்கிறேன், அதாவது மூல நட்சத்திரம்னு மட்டும் நான் குறிப்பிட்டு சொல்ல, எல்லா ராசிக்காரங்களும் அவங்களுடைய நட்சத்திரம் என்னென்னு தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுட்டு நீங்கள் அந்த அன்னைக்கு நீங்கள் காலையில் நீங்கள் குளித்தது என்ன செய்றீங்கன்னா, ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் போயிட்டு அந்த கோயிலில் ஏதாவது ஒரு கோயில், விநாயகர் கோயில் இருக்கலாம், முருகர் கோயில் இருக்கலாம், இல்லை உங்கள் குலதெய்வம் இருக்கலாம், இல்லை மாரியம்மனாக இருக்கலாம், எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் போய் வழிபாடு செய்யுங்க. நீங்கள் இந்த நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் போய் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிறைய இரட்டிப்பு பலன்னே சொல்லலாம். சரிங்களா? நிறைய நன்மைகள் நடக்கும், இரட்டிப்பு பலன்கள் கிடைக்குன்னே சொல்லலாம். அதனால் நீங்கள் இந்த ஆமரவனேஸ்வரர் நீங்கள் வழிபாடு செய்கிறனாலும் சரி, மூல நட்சத்திரத்தன்னைக்கு அங்கே இருக்கிற மாதிரி இருந்தால் இன்னுமே சிறப்பு. இன்னுமே சிறப்புன்னு சொல்கிறத விட அதுதான் சிறப்பே. அதனால் நீங்கள் அந்த மாதிரி நாளை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டு வாங்க. நீங்கள் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அப்படின்னா ஓகே, உங்களுக்கு லாங் கிடையாது. ஆனால் வெளியூர்லேருந்து போகக்கூடிய நண்பர்கள் நீங்கள் காலையில் கிளம்பி சாயந்தரத்துக்குள்ளே சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வரணும்னு என்றைக்குமே அவசரமாக போயிட்டு வராதீங்க. ஒரு நாளைக்கு முன்னதாக பொறுமையாக போயிட்டு பொறுமையாக சாமி கும்பிட்டு நிதானமாக இருந்துட்டு ஒரு நாள் உங்களுக்கான நாள் ஒதுக்கிட்டு மற்ற வேலைகளையெல்லாம் வந்துட்டு முன்னதாக முடிச்சுட்டு அல்லது அடுத்த நாளுக்கு தள்ளி வச்சுட்டு பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க. சரிங்களா? உங்களுடைய வேண்டுதல் மட்டும் இல்லை, நாம் போகக்கூடிய பயணங்களும் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும் இல்லையா? அதுக்கப்புறம் திருச்சி வந்துட்டோம், அப்படியே அங்கே வந்து பக்கத்தில் வந்து இன்னொரு சுற்றுலாத்தலம் இருக்குது, அங்கே போயிட்டு வரலான்னு நினைக்காதீங்க. நீங்கள் அங்கே போய் ஆமரவனேஸ்வரர் பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் நேராக உங்கள் வீட்டுக்கு தான் வரணும். மூலம் நட்சத்திர நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாகவும் ஒரு சரியான ஒரு வேண்டுதலுக்கான இடத்த நீங்கள் தெரிஞ்சுக்கிறதாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவை நீங்கள் ஒரு லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பண்ணிட்டுருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு வெற்றிக்கான பதிவோடு நம்ம தொடர்ந்து நாம் பயணிப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அந்த பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் நல்ல நல்ல பதிவோடு நான் மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.